Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி தஞ்சாவூர் ஸ்பெஷல் தவளை அடை. இந்த தவளை அடை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் உள்ளே சாஃப்டாகவும் வெளியே நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கும். நல்ல ஹை ப்ரோட்டீன் நிறைஞ்ச இந்த தவளை அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் நான் மெஷரிங் கப்லேயே மெஷர் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இரநூறு கிராம் கப்பில் இட்லி அரிசி, நூறு கிராம் கப்பில் துவரம்பருப்பு, நெக்ஸ்ட்டு கால் கப்பில் கடலைப்பருப்பு, அடுத்ததாக அதே கால் கப்பு உளுத்தம்பருப்பு. இந்த கால் கப்லேயே வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு இந்த அளவு சேர்த்தா போதும். நான் சொன்ன அளவில் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து எல்லா பொருட்களையும் சேர்த்திங்கன்னா இந்த தவளை அடை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிடலாம். தூசி, அழுக்கு, வண்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து நான் நைட்டே ஊற வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா நல்லா ஊறி இருக்குங்க. இந்த மாதிரி ஊறினா தான் இந்த தவளை அடை சாஃப்டாக நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. இப்போ நான் காலையிலேயே இந்த அரிசி பருப்பு எல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டேன். ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால இந்த பருப்பில் உள்ள ஜில்னஸ் எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டு பெருங்காய கட்டி சேர்த்துருக்கேன், கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதை இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த அடை வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். நான் எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணி அதிகமாக சேர்த்துற வேண்டாம். நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தண்ணி சேர்த்துக்கங்க. எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதும். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவைப்பட்டால் நான் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மிக்சியில் இருக்கிற தண்ணியே சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி சேர்த்துக்கிட்டாவே போதும். நான் இதை வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போது இந்த தவளை அடைக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த அடைக்கு ஒரு மசாலா காரத்துக்கு வந்து நான் ஒரு மூணு மிளகாய் எடுத்திருக்கேன். சிகப்பு மிளகாய், ஒன்றரை ஸ்பூன் சீரகம் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி ஸ்பூனில் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு பத்து போல் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாஸ் எல்லாம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இதில் வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டுமே போதும். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். நல்ல ப்ரோட்டீன் நிறைஞ்ச தஞ்சாவூர் ஸ்பெஷல் தவளை அடை ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். நல்லா இந்த பவுட்ரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு மாவு வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. இன்னும் டேஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் பிடிக்கலைன்னா இதை வந்து சின்ன சின்னதாக குட் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார்லேயே தேங்காவை வந்து துருவிக்கிட்டேன். இதுதான் எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்க பிடிக்கும்னா அந்த மாதிரி சேர்த்துக்கங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போதும் வாயில் ஒன்று ரெண்டு தட்டுப்படும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மாவு இந்த பக்குவத்தில் கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். மாவு புளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் ரெண்டு ஸ்பூன். அதில் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி ஃப்ளேவரோட இந்த அடை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கலாம். நல்லா இதை நல்லா வதக்கி கொடுத்து மாவோட மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இஞ்சி மணத்தோட இந்த நம்ம அரைச்ச மசாலா வாசனையோடு சாப்பிடும்போது இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் தவளை அடை அல்டிமேட்டாக இருக்கும். வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த எல்லா பருப்பும் சேர்த்த இந்த மாதிரி அடை தோசை பண்ணி கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க குழந்தைங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போது நான் குழிவான ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து தேவையான அளவுக்கு மாவு விட்டுக்கலாம்.
நல்லா இது வெந்து வர்றதுக்கு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு தஞ்சாவூரில் வந்து இதுக்கு வந்து அவியல் அடை அப்படின்னாவே அவியல் தான் பண்ணுவாங்க. அவியல் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடலாம், நல்லெண்ணெய் சேர்த்து நெய் விட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி திருப்ப வருது பாருங்கள். நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டான பர்ஃபெக்டாக எப்படி மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். சூப்பராக. நமக்கு அப்படி இது இன்னும் வேகலை அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டிக்கு வச்சு குத்தி பார்த்திங்கன்னா வெந்துரு, மாவு வந்து ஒட்டாமல் வந்துடும். ஈஸியாக பண்ணிடலாங்க. உடனே மாவு நம்ம ஊற வச்சு பண்ணணும்னு இல்லை, நைட்டே நம்ம ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களாக்கட்டும், வீட்டில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ரெசிபி. நான் இன்னொன்று ஊற்றி காட்டுறேன். ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளியே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தாலும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். உளுந்து ஆட் பண்ணியிருக்கிறதால சாஃப்டாக நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஈஸியாக பண்ணிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு அடையாக நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். சுட சுட ஒவ்வொருத்தருக்காக சூடாக ஒவ்வொருத்தருக்காக பரிமாறினோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக சாப்பிடக்கூடிய ஹெல்த்தியான ரெசிபி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Selvi Ruby சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுக்கு தஞ்சாவூர் தவளை அடை பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.